பாருங்க, என்ன நேர்த்தியாக வருது முரட்டுக்காளை. முரட்டுக்காளை பக்கத்தில் இந்த ரெண்டும் அக்கா தங்கச்சியாண்ணா? ஆ ஆ, இது ரெண்டும் அக்கா தங்கச்சி தான். நீங்கள் எங்கள் காட்டுக்கு வரும்போது இது சின்ன மாடாக இருந்துச்சு தானே அது? ஆமாம் ஆமாம். ஆ, இது ஃபஸ்ட்டு கன்று போடும்போது வந்திருந்தீங்க.
பிள்ளைங்க இருக்குதுமா?
இருக்குதுங்களா? வச்சிருக்கிறீங்களா?
அதை மட்டும் மறக்க மாட்டேன்.
பரவாயில்லண்ணா, ரொம்ப பாசமாக இருக்கிறீங்க மாட்டு மேலே.
நாட்டு மாடு, நாட்டு மாடு தான்.
ம், இது நாட்டு மாடுங்கிறீங்களா?
ஆமாம்.
ஆ?
காங்கேயத்து மாடு, நாட்டு மாடு.
ஓ, காங்கேயங்காலங்கிறது அந்த பொட்டை மாடுங்க இதுதான். ஆ, ஓஹோ.
சொகுசு அவ்வளோதான் உயரமாக இருக்குமா.
அந்த திமிழ். ஆ.
ஆ, அந்த தும்புல் தான்மா கணக்கு.
ஆ, அதுதான் கணக்கு.
வேலையை இறக்கி போகுது பாவம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து கொஞ்சம் களைக்கு அடிச்சிட்டிங்க.
3 நாளாக இருக்கு. ஏய். ஆ, பொம்பளை யாரும் அடுத்தாலும் யாரும் பிடிக்க முடியாது.
அப்படியா?
கருமாடு யாரும் பிடிக்க முடியாது.
இது யாரும் பிடிக்க முடியாதா?
யாரும் பிடிக்க முடியாது.
முட்டி போடுமா?